குடும்பம் தெரியல நமக்கு.
என்னம்மா இது கச்சிலை?
இதுதான் மாப்பழ வாழை சொல்லக்கூடிய முக்கால்சாரி பழரசம் சொல்லுவார்கள்.
ஓஹோ,
இதை அருந்தினால் இன்று போல் என்றுமே இளமையாக இருப்பீர்கள் தெரியுமா?
அப்படியா?
ஆமாம்மா.
இன்னைக்கு இருக்கிற இளமை என்னைக்குமே இருக்கும், மாறவே மாறாது.
ஆமா, என்றும் மாறாது, மாறவே மாறாது.
என்னடி அதிசயமா இருக்கிறது.
அதுதான் அதிசயம் அம்மா.
அப்படியா?
ஆமா, இது எல்லாம் எங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும்.
இது உனக்கு எங்க கிடைச்சது? அதனால தான் இப்படி டில்லி பசு மாதிரி இருக்கிறியா?
ஆமாம்மா, நீங்க சாப்பிட்டா இது கூட ஆகலாம்.
அப்படியா?
ஆமா,
சரி சரிடி. அண்ணா அண்ணா
தில்லி பசன்றா பாருங்க.
இது பொறுத்திருந்து பொறுத்தவர் புலியாழ்வார்.
என்னம்மா
எதுக்கு பெரிய
என்ன பட்டு?
அண்ணா, மாப்பழ வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணி பழ ரசமா இது அருந்தினா இன்னைக்கு இருக்கிற இளமை என்னைக்குமே இருக்குமா?
ஆமா. அப்படியா?
என்றும் 16.
இன்னைக்கு இருக்கிற இளமை.
இத அவ எனக்கு கொடுத்திருக்கிறா.
சரி.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, நான் இளமையா இருந்து என்ன செய்ய போறேன்? நான் இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போறவன்.
சரி.
நீ இளமையா இருந்தா, நீ நல்லா இருந்தா இந்த தங்கச்சி நல்லா இருப்பா.
நீ நல்லா இருந்தா தான் இன்னும் ஒரு 2 லட்சம் கொடுன்னு கேட்டு வாங்கலாம். நீ நல்லா இல்லைன்னா நாங்கள் என்ன பண்ணுறது? நாங்கள் 3.75 இருக்குது, இன்னும் ஒரு 2 லட்சம் கொடுத்தோன்னா 5.75 வந்துடும்.
சரி, என்ன செய்ய போறேன்னு சொல்லு.
அது ஏன் அது கால் சேர்த்துக்கோ.
ஏய்,
அந்த முக்கா எதுக்குன்னு தெரியல, கவர்மெண்ட்ல பாத்ரூம் கொடுத்தாங்களா, அதுக்கு வாங்கி போனது.
இந்தாண்ணா.
இதை நான் குடிக்கணும் அவ்வளவுதானே?
ஆமா,
ஏமா நீ குடிச்சா என்றும் நீ இளமையா இருந்தா உன்னை கட்டிக்க போற மாப்பிள்ளை எப்பவுமே சுத்தி உன்னை சுத்தி வட்டம் போட்டு வருவான். திருமணத்துக்கு அப்புறம் உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்.
அதெல்லாம் வேணாண்ணா. அவன் ஏதாவது நான் இளமையா இருந்தேன்னு வச்சுக்க, நீ அவனை பாக்குறியா இவனை பாக்குறியான்னு இல்லாத சந்தேகப்படுவான்.
நான்
சந்தேகம் பிடிப்பாங்களா? அதனாலதான் அம்மா கருத்தா சொல்றாங்க.
அதனால நான் இளமையா இருக்க தேவையில்ல. நீ இளமையா இருந்தா 4 பொண்ணுங்களை பார்க்கலாம், 4 பொண்ணை சைட் அடிக்கலாம், 4 கோத்திங்களை கூட நீ மறிச்சுக்கலாம்.
ஏன்டி போன
பட்டு பட்டு உங்ககிட்ட எனக்கு பிடிச்சதே இந்த ஒரு குணம் தான் தெரியுமா?
இன்னும் 2 கூட பெத்துக்கலாம்.
இவங்க அண்ணன் தங்கச்சியா இல்லை ஆம்பளை பொண்டாட்டியா? அப்பப்ப இப்படி கட்டி பிடிச்சிக்கிறாங்களா?
நீ ஏன்டா என் மேல வந்து ஏறுற?
நீ அப்ப ஆம்பளை மாட்டியடா?
இல்ல சொல்ற ஒரு காட்டுற ஒரு ஆசை.
ஏய், பாசம்னா உனக்கு என்ன தெரியுமா?
அதான் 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 அதான்.
இது வரைக்கும் உன் தங்கச்சி உனக்கு ஒரு வேளை சோறு போட்டிருப்பாளா? இல்ல சோறு கூட வேணாம், ஒரு டம்ளர் தண்ணி எடுத்தாந்து கொடுத்துருப்பாளா?
ஏன் கேக்குற?
ஏமா அவன்கிட்ட போயிட்டு வாய
இருண்ணா, அவன் சொல்றான் நம்ம இருவரும் புருஷன் பொண்டாட்டி.
அவனுக்கு பாசம்னா என்னன்னு தெரியாதவன்.
அவன் வாய் வேற ஏமா கிளறி விடுறேன்.
நாய் வாயில கோல விட்டா பவுன்னு தான் கொலைக்கும்.
ராத்திரில ஊர் உள்ள சத்தியமா ஊர் உள்ள சாப்பிட்றனா தான் சோறு.
பகல்ல அவன் பிராணம் நம்மளால தாங்க முடியல, அவன் அழுவுறது.
அதோட காலை டிஃபன் காசு டிஃபன் வாங்கி கொடுக்குறீங்களா? அவள் தான் 2 இட்லி ஒரு வடை.
நீ
ஐயோ,
நீ எப்ப
சுண்ண வைத்து முன்ன வச்சுக்கிறத கூட சொல்லாதுடா பாவி, செத்துற போற.
ஏண்டி
நான் டயட்டுக்கிறேம்மா. நான்
ரெண்டே ரெண்டு இட்லியா சாப்பிட்ட காலையில?
காலையில 192 பா.
ஆயில வந்து நான் என்ன
உண்மையிலே 192 ரூபாய்.
உன் பில்லு தாண்டா அதிகமே.
ஆ
அந்த ஹோட்டல்ல 192 சாப்பிட்டுக்கிறான்னா அப்ப என்ன சாப்பிட்டுருப்போம்?
என்ன அருமையாக இருந்துங்க. வீட்டு ஹோட்டலே சூப்பராக இருந்து சாப்பிட்டேன். சாப்பிட்றது எதுக்கு சாப்பிட்றோம்?
அது கூட ஆம்லெட் இல்லையான்னு கேக்குறான் ஆம்லெட்.
ஏன் நான் சாப்பிட்டேன்? ஒன்றும் வீட்டுக்கு போகிற மாதிரி இருந்தால் 222 ரூபாய் இருக்கும். ஏன்னு கேளு, மத்தியானத்தில் சோறு கொடுத்தா தானே நான் சாப்பிட்டு படுக்குது. ராத்திரி ஒரு ராத்திரி சாப்பிட்றேன் நான்.
சரி டேய் போதும் உன் கதை போடு.
ஒரு வேளை சோறு கொடுத்து சத்தியமா காலைல கொடுக்கணும்.
டேய் டேய் போடா.
இந்த தேவடால வச்சுக்கிட்டு நான் படுற பாடுகிறேன்.
தேங்க தேங்க
அது என்ன தெரியுமா, இது முக்குன சாருங்க.
ஏய் முக்கணி சாறு.
இந்த எங்க அக்கா கையில பேஞ்சி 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 ரெடி பண்ணுது இது.
பேஞ்சு தானே அப்ப நீ குடி இந்த புடி.
அட
ஐயோ அப்படியே கிடையாதுங்க.
அண்ணா,
அவன் பேஞ்சு பேஞ்சுதுன்றான்.
போடா. உங்க அண்ணன் சொல்லுடா.
அட அந்த பேஞ்சு பிசைந்து பிசைந்து குசுடு குசுடு குசு.
குடிச்சிடு.
கோழிக்கறி துண்டு விட்டுக்கிற குசு தெரியல, குசுடு.
நாங்க என்ன சாப்பிட்டோம் தெரியுமா?
தயிர் துணியா?
துண்ணியா? அதுல சாப்பிட்டியா இல்ல துண்ணியா?
தயிர் சாப்பிட்டனால தான் பின்னாடி மேயிற மாதிரியே போய்ங்க. கம்முரு. குடி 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 குடி.
என்னடா ஆச்சு?
ஏய் ஏய் என்னத்த ஊத்துறடா? ஏய் கசக்குதுடா டேய்.
ஏய் கச்சிலை
ஏய் எரியுதுடா, தொண்டெல்லாம் எரியுது. என்னடா கொடுத்த எனக்கு?
ஏண்டி
தொண்டெல்லாம் எரியுது.
அம்மா தவறா நினைக்காதீங்க.
தொண்டெல்லாம் எரியுதாமே.
முதல்ல சாப்பிடும் போது அது போல தான் இருக்கும்.
ஆ.
கஷ்டப்பட்டு சாப்பிட்டா இந்த போல எப்பவுமே இளமையா இருப்பீங்க. முதல்ல கசப்பா இருக்கும்.
மருத்துவ குணம் நிறைந்தது.
ஆமா
ஆமா, மருந்து எப்பயுமே கசக்கும், ஆனா அதனுடைய பலன் நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா,
மருத்துவ குணம் நிறைந்ததா? முக்கணி சாருன்னு சொல்லுவோம், இனிப்பா இருக்கணும்னு நினைச்சுங்க.
அப்படிலாம் இருக்காது. இது கஷ்டப்பட்டு சாப்பிட்டாதான் இஷ்டம் போல இருக்கலாம் தெரியுமா?
அப்படியா?
ஆமா ஆமா, அப்புறம் இஷ்டமா இருக்கும்.
முதல்ல கஷ்டமா இருக்கும், அதன் பிறகு அண்ணா எப்படி வச்சு கஷ்டப்பட்டு குடிச்சிடு.
அப்புறம் இஷ்டம் போல இருக்கலாம்.